ஹை ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம தமிழ் அவங்க அப்பா அம்மா கிட்ட நான் சுமங்கலி பூஜை நடத்தலான்னு முடிவெடுத்திருக்கேன். அந்த விஷயம் வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டேயும் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணும். அப்படி யாராவது சம்மதிக்கலைன்னா என்ன பண்ணுவேன்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. சம்மதிக்காட்டினாலும் அவங்கக்கிட்ட எப்படி சம்மதம் வாங்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் வந்து அந்த முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சேது இந்த கல்யாணத்தில் இப்போதைக்கு அவசரப்பட வேண்டாம், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு பாட்டியும் அதே தான் சொன்னாங்க. தமிழ் வந்து இதில் எதுவுமே பேசாமல் அவங்க பாட்டுக்கு இருக்கிறத பார்த்தா வேற ஏதோ ஒரு திட்டம் வச்சுருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி சாவித்திரி ராசாங்கம்னு எல்லாருமே யோசிக்கிறாங்க. எது எப்படியோ, யார் என்ன பண்ணாலும் சரி, இந்த கல்யாணம் நின்னா எனக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு ராசாங்கம் நினைக்கிறாரு. என் பையன் தப்பு பண்ணலைன்னு யாராவது வந்து சொல்லிட மாட்டாங்களா அப்படின்ட்டு பயங்கர வருத்தத்தோட அவருக்கு அவரே பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போதான் வந்து நம்ம சேது நம்ம கருப்பு கிட்ட சொல்கிறாங்க, பேசாமல் லேபில் மறுபடியும் போய் நம்ம விசாரிப்போமா, வேற யாராவது ரிப்போர்ட் வாங்கியிருந்தா ஒருவேளை அத்தை அதை வாங்கி கிழிச்சு போட்டிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் கூட நடக்குமா, சரிவா நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் அந்த ஆள் மறுபடியும் மாற்றி சொல்லிடுறாரா என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.